வணக்கம். பாகிஸ்தான் இப்போது பயத்திலும் பதற்றத்திலும் இருக்கிறது. தங்கள் நாட்டில் மத்திய மற்றும் தென்பகுதியில் உள்ள பல விமான பாதைகள் இப்போது செயல்பாடற்ற நிலைக்கு செல்லுமோ என்று அஞ்சுகிறார்கள் அவர்கள். அதற்கு காரணம் யாரென்று கேட்டால் ஒரே ஒரு பதில், அது நமது இந்தியாதான். சமீபத்திய ஆண்டுகளில் மிகப்பெரிய ராணுவ பயிற்சிகளில் ஒன்றான திரிசூல் ட்ரை சர்வீசஸ் ட்ரில்லிற்கு தயாராகிக் கொண்டிருக்கிறது இந்தியா. பாகிஸ்தான் எல்லைக்கு அருகில் குஜராத்தின் ரான் ஆஃப் கட்ச் பகுதியில் உள்ள sir கிரேக்கில் தான் இந்த பயிற்சி நடக்க உள்ளது. பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக பயங்கரவாத மையங்கள், விமான தளங்கள், ரெடார் தளங்கள் ஆகியவற்றை இலக்கு வைத்து இந்தியா நடத்திய ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு சில மாதங்கள் கழித்து இந்த பயிற்சி நடக்க உள்ளது என்பதால் தான் இஸ்லாமாபாத் பதற்றத்துடன் அதை கவனித்து வருகிறது. திரிசூல் என்று பெயரிடப்பட்ட இந்த ராணுவ பயிற்சி என்ன, பாகிஸ்தானின் எதிர்வினை எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். இந்திய ஆயுதப்படைகள் ஏற்பாடு செய்யும் ஒரு ட்ரை சர்வீசஸ் கூட்டு பயிற்சியாகும் திரிசூல். அதாவது இந்திய ஆயுதப்படைகளின் மூன்று பிரிவுகளான இந்திய காலாட்படை, இந்திய கடற்படை, இந்திய விமானப்படை ஆகியவை ஒன்றிணைந்து பங்கேற்கும் பயிற்சி என்று அர்த்தமாகும். அக்டோபர் முப்பது முதல் நவம்பர் பத்து வரையுள்ள நாட்களில் நடக்கவுள்ளது இந்த ஒத்திகை. அதன் ஒரு பகுதியாக ராஜஸ்தான் மற்றும் குஜராத்தின் பெரிய பகுதிகளுக்கான விமான சேவைகளுக்கு இந்தியா ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டுள்ளது. பாதுகாப்புத்துறை நிபுணர்கள் கூறுவதன்படி இருபத்து எட்டாயிரம் அடி, அதாவது சுமார் எட்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் உயரத்தில் உள்ள வான்பரப்பை இந்தியா இந்த ஒத்திகைக்காக குறிப்பிட்டுள்ளது. இது ஒரு வழக்கமான பயிற்சி அல்ல என்று வெளியாகக்கூடிய செயற்கைக்கோள் படங்கள் மூலம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். சமீபத்திய ஆண்டுகளில் இந்தியாவின் மிகப்பெரிய கூட்டு ராணுவ நடவடிக்கைகளில் ஒன்றாக இது இருக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த ராணுவ ஒத்திகையில் காலாட்படை மற்றும் கடற்படை இணைவது போலவே யுத்த விமானங்கள், ட்ரோன்கள், ஏவுகணைகள் போன்றவற்றை பயன்படுத்தி முக்கிய வான்படை நடவடிக்கைகளும் இடம்பெறும். இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் இந்த பயிற்சியில் பங்கேற்க உள்ளனர். வெளிநாட்டு உபகரணங்களை நம்பி இருக்காமல் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட தொழில்நுட்பங்கள், சொந்தமாக தயாரிக்கப்பட்ட ஆயுதங்கள், இந்திய தந்திரோபாயங்கள் போன்றவற்றை பயன்படுத்தி தங்கள் ஆயுதப்படைகளால் சுயாதீனமாக செயல்பட முடியும் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்பது இந்தியாவின் முக்கிய நோக்கமாகும். மகா குஜராத் என்ற கூட்டு ராணுவ பயிற்சியுடன் ரஃபேல், சுகோய் தேர்ட்டி போன்ற யுத்த விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், I L seven eight midair rifle விமானங்கள் போன்ற படைபலம் பெருக்கும் ஆயுதங்களும் பயன்படுத்தப்படும். இப்போது sir creek என்ற இடத்தை இந்தியா ஏன் இதற்காக தேர்ந்தெடுத்தது என்ற ஒரு கேள்வி எழுகிறது. குஜராத்தின் ரான் ஆஃப் கட்ச் மற்றும் பாகிஸ்தானின் சிந்து மாகாணத்திற்கு இடையே உள்ள தொன்னூற்று ஆறு கிலோமீட்டர் நீளம் கொண்ட ஒரு சதுப்பு நிலமாகும் இந்த sir creek. இரு நாடுகளுக்கிடையேயான ஒரு முக்கியமான எல்லை பிரச்சனையின் மூலமும் கூடவாகும் இந்த இடம். குஜராத் கடற்கரைக்கும் பாகிஸ்தானின் கராச்சிக்கும் இடையே உள்ள கடல் எல்லையை நிர்ணயிக்கும் ஒரு முக்கியமான காரணியாக இந்த sir creek என்ற சிறிய பகுதி உள்ளது.
இந்த பகுதியை சுற்றியுள்ள கருத்து வேறுபாடுகளை தீர்க்க பலமுறை இந்தியாவும் பாகிஸ்தானும் பேச்சுவார்த்தைகள் நடத்தியுள்ளன. இவையெல்லாம் காரணமாகத்தான் இந்தியாவின் இந்த இராணுவ ஒத்திகையை இந்த பிராந்தியத்தில் நடத்துவதை பாகிஸ்தான் மிகவும் எச்சரிக்கையுடன் கவனித்து வருகிறது. இப்போது பாகிஸ்தான் இந்த இராணுவ பயிற்சிக்கு எப்படி பதிலளிக்கும் என்பதை அறிவது முக்கியமாகும். இந்த செய்தி வெளியானதிலிருந்து பாகிஸ்தான் மிகவும் பதற்றத்தில் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மத்திய மற்றும் தென் வான்பரப்பு வழித்தடங்களை கட்டுப்படுத்தும் ஒரு அறிவிப்பை பாகிஸ்தான் வெளியிட்டுள்ளது. பாகிஸ்தான் மற்றொரு பயிற்சி அல்லது ஆயுத பரிசோதனை நடத்துவதற்கான சாத்தியம் உள்ளது என்று நிபுணர்கள் மதிப்பிட்டுள்ளனர். அதன் ஒரு பகுதியாக அரபிக்கடலில் கண்காணிப்பை அதிகரிக்க பாகிஸ்தான் முடிவு செய்துள்ளது. என்னவானாலும் இந்தியாவின் ராணுவ ஒத்திகை நடந்து முடிந்த பிறகு அதை பாகிஸ்தானால் கிரகித்துக் கொள்ள முடியாது என்பதும் அது பாகிஸ்தானுக்கு சாதகமாக இருக்காது என்பதும் உறுதியாகும். எனவே sir creek இனி நடக்க இருக்கும் நிகழ்வுகளை அறிவதற்காக உலகம் காத்திருக்கிறது.